எங்கள் தினசரி அப்பம். நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்வது எல்லாம் நான் உனக்குச் செய்வேன். இரண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டதை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு உங்களுடைய வேண்டுதலை ஆண்டவர் நிறைவேற்றப் போகிறார். நீங்கள் மனிதர்களிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் வந்து தேவ சமூகத்தில் வேண்டிக் கொண்டதை எல்லாம் ஒன்று விடாமல் ஆண்டவர் நிறைவேற்றப் போகிறார். அதுவும் நீங்கள் ஆச்சரியப்படுகிற விதத்தில். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கமும் சஞ்சலமும் மாறப்போகின்றது. நீங்கள் விரும்புவது எதையும் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நீங்கள் எதை குறித்தும் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஆண்டவர் அனைத்தையும் உங்களுக்கு செய்து முடிப்பார். அவருடைய அரவணைப்பில் வந்த உங்களுக்கு முழு நிறைவான பலன் கிடைப்பதாக விசுவாசியுங்கள். ஆமேன்.